ஒரு பேர் மட்டும்தான் தமிழ்ல பேசுறாங்க.
கருவறையிலே கால் பதித்த நாள் தொட்டு, கருவறையிலே கால் பதித்த நாள் தொட்டு மேடையிலே பூரிப்போடு நிற்கின்ற இற்றை நாள் வரை நான் போகிற வழியெங்கும், நான் போகிற ஊரெங்கும் துணைக்கு தன்னுடைய இதயத்தையும் அனுப்பி வைக்கிற என்னுடைய தாய் தந்தையரின் பாதங்களை பணிந்து என்னுடைய பணியை துவங்குவதிலே நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி.
ரெண்டு பேர் மட்டும்தான் தமிழ்ல பேசுறாங்க. ரெண்டு பேர் மட்டும்தான்.
இந்த மாதிரி வணக்கம் சொன்னோடனே கை தட்டினா என் மனசுக்கு ஆறுதலா இருக்கும். காப்பாத்தி விட்டீங்க, நல்லா இருப்பீங்க எல்லாரும். எல்லாம் கேக்கு பப்ஸை சாப்பிட்டு விட்டு மயக்கத்துல இருப்பீங்கன்னு நினைச்சேன், தெளிவா தான் இருக்கீங்க. ஒரு அம்மா ஃபுல்லா சாப்பிட்டு பாக்ஸ் ஃபுல்லா புக்ல நிந்திர மாதிரி நோண்டிக்கிட்டு இருக்கு, என்ன ஏதாவது வருமா? மகிழ்ச்சி. செல்லம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அழைத்த சௌடாம்பிகா கல்வி குழுமத்தை சார்ந்த
வீடியோவா?
ஆ வீடியோல லைட்டா ஜூம் பண்ணி பாரு.
மரியாதைக்குரிய தாளாளர், சேர்மன், இதயம் நிறைந்த அன்பு தந்தை தந்தை ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவன்பான வணக்கங்கள்.
ஆ நல்லா தெரியும்.
செயல் வீரர், இனிய சகோதரர். அவர் வந்து ஸ்கூல்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு எப்பயுமே கவனிச்சுட்டே இருப்பாரு. இல்ல ஸ்கூலுக்கு என்ன பண்ணணும்னு எப்பயுமே யோசிச்சுட்டு இருப்பாரு. இந்த இரண்டு நிலையில தான் ஒரு வேலையே இருக்கும். மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் செந்தூர் செல்வன் அவர்களுக்கும், இந்த பள்ளிய பிரின்சிபல் அவர்களுக்கும், அகாடமிக் டைரக்டர் மரியாதைக்குரிய சிவகாமி மேம் அவர்களுக்கும், அன்பு அண்ணன் சுமங்கலி செல்வராஜ் அவர்களுக்கும், இந்த பள்ளியிலே
ஆ இவ்வளோ கிளியர் இருந்தா போதும் மச்சான். இப்ப
கேன்சல் பண்றது,
பணியாற்றுகிற
பேசுறப்ப அவன டிவிலையும்
கட்
ஆசிரியர்கள்,
காமிப்பாங்க.
பண்றது.
இத லைவ் போட்டேன்.
படிக்கிற மாணவர்கள் வந்து.